தளபதி விஜயோட கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு இப்போ போய்கிட்டு இருக்கு. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோட ஒரு சில போர்ஷன்ஸ் தான் இருக்கு, அது இன்னும் ரெண்டு வாரங்களில் முடிஞ்சிடும் அப்படின்றதையும் படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் அது கூடவே ஏப்ரல் மாதம் மொத்தமாக ஷூட்டிங் முடிவடையும் அப்படின்றதையும் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திரைப்படத்தோட டிஜிட்டல் உரிமம் பத்தின தகவல் வந்து வெளியாகி இருக்கு. மார்க்கெட்ல வந்துட்டு இப்போ பெரிய பெரிய படத்தை வந்து வாங்குறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா மாறிடுச்சு. அதுவும் டிஜிட்டல் மார்க்கெட்ல பெருசா வந்துட்டு எந்த திரைப்படத்தையும் விலை கொடுத்து வாங்க மாட்டுறாங்க, சின்ன சின்ன விலைக்கு தான் போகுது. அந்த வகையில நம்ம தளபதியோட திரைப்படம் மட்டும் பெரிய விலைக்கு போயிருக்கு அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. ஸோ அமேசான் தளம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் திரைப்படத்தை வந்துட்டு வாங்கியிருக்காங்களாம். ஸோ யாரெல்லாம் ஜனநாயகனுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. திறமைக்காகலாம் வாய்ப்பு கொடுக்கல, இதுக்காகத்தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறஞ்சி அப்படின்னு பிக் பாஸ் பிரபலமான shivani narayanan பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயத்த வந்துட்டு பகிர்ந்திருக்காங்க. shivani narayanan ஆரம்பத்திலேயே சீரியல்ஸில் வந்துட்டு நடிச்சிட்டு இருந்திருக்கக்கூடிய ஒரு சீரியல் நடிகை. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்துட்டு பிக் பாஸ்குள்ள காலடி எடுத்து வச்சிருந்திருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறமா shivani narayanan எங்க எங்க எங்கன்னு எல்லாரும் தேடுற அளவுக்கு எந்த ஒரு சீரியலோ இல்லை திரைப்படங்கள்லையோ நடிக்கிறத பார்க்கவே முடியாத அளவுக்கு தான் இருக்கும். பிக் பாஸுக்கு போனால் நிறைய பேருக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும் அப்படின்னுவாங்க. ஆனா இந்த சீசன்களை பொறுத்த வரைக்கும் இப்பெல்லாம் பிக் பாஸ்குள்ள போனாலும் பெருசா யாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம தனுஷோட இயக்கத்துல கடைசியா வெளியான திரைப்படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம். இந்த திரைப்படத்துல சிவானி நாராயணனுக்கு ஒரு கேரக்டர் வந்துட்டு பண்றதுக்கு இருந்துச்சா. ஸோ அது எதனால அவர் வந்து சிவானி நாராயணனை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னா அவங்களோட நடிப்பு திறமையால கிடையாதான், அவர் ஒரு சிவன் பக்தர் அப்படின்றதால இவங்களோட பேரு shivani narayanan அப்படின்னு வரதால அந்த சிவன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகத்தான் தேர்ந்தெடுத்தாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்துட்டு அவங்க இப்போ பகிர்ந்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள்ல நம்ம நடிகர் மணிகண்டனும் ஒருத்தர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மணிகண்டன் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மாதிரி அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா மணிகண்டன் வந்துட்டு அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய கதை இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு அப்படின்றதால அவருக்கு வந்துட்டு குடும்ப சப்போர்ட்லாம் அதிகமாக இருக்கு, குடும்ப ஆடியன்ஸ் சப்போர்ட் எல்லாம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு திரைப்படங்கள்லையும் வந்துட்டு அவரோட நடிப்பு திறமைய தனித்துவமா காட்டுறாரு நம்ம நடிகர் மணிகண்டன். மணிகண்டன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இயக்குனரா அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகிருக்கு. ஸோ அவர் வந்துட்டு ஒரு புதிய திரைப்படத்துக்கான கதையை எழுதிட்டு இருக்காராம். இதை பார்த்தீங்கன்னா இயக்குனர் காயத்ரி தான் உறுதிப்படுத்திருக்காங்க. இந்த ஒரு படத்தை வந்துட்டு அவரே இயக்கி அவரே நடிக்க போறாரு அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரமே வந்துட்டு அந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ எல்லா நடிகர்களும் தானே இயக்கி தானே நடிக்கிறதை தான் வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதை தான் இவரும் ஃபாலோ பண்றாரு. அது எப்படி வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.